வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 5/9/2024 dear தான் பார்க்க போகிறோம். Dear 1 மணி ஷோ பார்க்க போகிறோம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து நம்ம 6 மணிக்கு நம்ம கொடுத்தோம் இல்லையா 3 நம்பரு, அதே மாதிரி 8 மணிக்கு 3 நம்பர் கொடுத்தோம் இல்லையா? ஆனால் செட் ஆகலை. ஆனால் உண்மையான ரீசன் என்னென்னா செட் ஆகலைங்கிறதான் உண்மையான ரீசன். ஏன் நம்ம செட் ஆகலை மறுபடியும் நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணுவோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நெருக்கமாக என்ன கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணோம். நம்மளால் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக வின்னிங் கொடுத்துட்டு இருந்தோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா 3 நம்பர்னா 3 நம்பர் நச்சுன்னு எடுத்தோம். நான் அந்த மாதிரி நான் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுறது நமக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. நம்ம வந்து அப்போல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து டியரை பொறுத்த வரைக்கும் ஒரு தண்ணிப்பட்ட பாடு நமக்கு டக்குன்னு ஈஸியாக எடுத்துருவோம். இந்த தான் வரப்போகுது அப்படின்னு தெரியவே தெரிஞ்சிடும். ஆனால் இப்போ வந்து ரொம்பவுமே டஃப்பாக போயிட்டுருக்குது. பட் இருந்தாலும் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து அப்போ வந்து ரொம்ப க்ளோஸாக அதை வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். அதனால் நமக்கு ஈஸியாக வின்னிங் எடுத்தோம், சரியா? அப்போ வந்து இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் அதை விட்டு வெளியில் வந்துட்டோம். என்ன அதாவது கேஎல் ரொம்ப அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுனால கேஎல் போட்டுருக்கிறதுனால இப்போ டியருக்கு நமக்கு சரியானபடி நம்ம நம்பர் கொடுக்குறதில்ல, சரிங்களா? அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இன்னும் கூட நம்ம என்ன நெருக்கமாக இறுக்கமாக பிடிச்சோம்னா நம்ம இன்னும் கூட பக்கமாக போய் நம்ம வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அந்த பழைய மாதிரி திரும்ப 3 நம்பர்னால் 3 நம்பருக்குள்ளேயே வின்னிங் கொண்டு வரதுக்கு நிறைய முயற்சிகள் திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருக்கேன். எல்லாமே தொத்து தான் போகுது. பட் இருந்தாலும் நம்ம விடாமுயற்சியை நம்ம தொடர்ந்து என்ன பண்ண போகிறோம்னா 3 நம்பர் மட்டும்தான் கொடுக்க போகிறோம், அதிகமாக கொடுக்க போகிறதில்ல, சரிங்களா? 3 நம்பருக்குள்ளேயே வின்னிங் கொண்டு வரக்கு என்னென்ன முயற்சிகள் பண்ண முடியுமோ அதை நம்ம தொடர்ந்து ரன் பண்ணுவோம், விடாமுயற்சியாக செய்வோம். கண்டிப்பாக அது நமக்கு ப்ராக்டிஸ் ஆயிரும், பழகிரும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஈஸியாக வின்னிங் கொடுக்கலாம், சரிங்களா? அதனால் என்ன பண்ண போகிறோன்னா, நீங்கள் வின்னிங் வருதோ இல்லையோ நம்ம தொடர்ந்து வந்து பக்காவாக கொண்டு வரக்கு இன்னும் அடுத்தடுத்த ட்ராக்கள் நம்ம இன்னும் எவ்வளோ பக்கமாக வின்னிங்க்கு நம்பருக்கு பக்கமாக போக முடியுமோ போவோம், போயிட்டே இருப்போம், ரொம்ப பக்கமாக போயிட்டே இருப்போம். ஆனால் இன்றைக்கி கொடுத்த நம்பர் அப்படி வீண் பண்ணவே இல்லை. அப்படி இருந்தாலும் நம்ம கொடுத்தது செம்மையாக தான் வின்னிங் வந்துச்சு, இல்லைன்னா சொல்லலை. ஆனால் நம்ம இங்கே கொடுத்த நம்பர் வரல. ஆனால் இங்கே வந்துருக்கு பார்த்தீங்களா, 8ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா, 2 நம்பர். இந்த 2 நம்பர் தான் இன்றைக்கி வின்னிங் நம்பர் வந்துச்சு பார்த்தீங்களா, சரிங்களா? வந்துருச்சு, நான் இல்லைன்னா சொல்லலை. அதே மாதிரி இங்கேயும் நமக்கு இந்த 2 நம்பர் வின்னிங் நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா. அதுதான் சொல்கிறேன் நான். வின்னிங் நம்பர் வருது, ஆனால் நம்ம இங்கே வந்து க்ளோஸாக கொடுக்குறோம் இல்லையா, இந்த க்ளோஸாக கொடுக்குறதுல நமக்கு வின்னிங் வரதில்லை. ஆனால் இதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இன்னும் கூட எந்த அளவுக்கு க்ளோஸாக இப்போ வின்னிங் நம்பர் வந்துருச்சுன்னா வந்துருச்சு, இப்போ நம்ம கொடுத்த நம்பர்லாம் வராமலும் போல் வந்துருச்சு. ஆனால் வின்னிங் நம்பர். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த 3 நம்பர் கொடுத்து 3 நம்பருக்குள்ளேயே வின்னிங் அடிக்கணுங்கிறதான் இங்கே சேலஞ்சிங்காக இருக்குது. கண்டிப்பாக அதை நம்ம செய்வோம். கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள் போதும், ரொம்ப நேரம் வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு அடித்த நம்பர் என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0 5 366, சரிங்களா? இது நம்ம கொடுத்தது காலையில் கொடுத்த 6ஆம் நம்பர் 3 நம்பர் பாஸ் ஆயிடுச்சு. 99 842, ஓகேங்களா? இந்த 8ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் 2 நம்பர் வந்துருச்சுங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், 0 4 6 0 9, சரிங்களா? அப்போ 6ஆம் நம்பர் நமக்கு இங்கே மறுபடியும் கிடச்சிருச்சு. 6ஆம் நம்பரும் அதே மாதிரி 9ஆம் நம்பர் அங்கே கொடுத்துட்டோம் நம்ம 2 நம்பருமே வின்னிங் நம்பர் வந்துருச்சு. அப்போது அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு வின்னிங் நம்பர் கிடச்சது, கிடைக்காமலாம் கிடையாது. வின்னிங் நம்பர் எல்லாமே நம்ம கொடுத்த நம்பரில் வந்துச்சு, வின்னிங் நம்பர் இல்லாமலாம் இல்லை, கரெக்டாக வந்துச்சு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எக்ஸாக்டாக 3 நம்பர் மட்டும் கொடுத்து அந்த 3 நம்பரை நம்ம பழைய மாதிரி வின்னிங் எடுத்துகிட்டு இருந்த ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். 3 நம்பர் தான் கொடுப்போம், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டோம். அதுலேயே நமக்கு எக்ஸாக்டாக வின்னிங் வந்துடும். அது மாதிரி நம்ம திரும்ப முயற்சி பண்ணுறோம், திரும்ப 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 முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். கண்டிப்பாக நம்ம கொண்டு வந்துடுவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் என் மேலே நம்பிக்கை வைங்க.
நான் திரும்ப கொண்டு வந்து கொடுத்தேன் வந்து அந்தளவுக்கு நான் டெடிக்கேஷனாக அதில் வீடியோ போட்டுருந்தேன். அதில் ஃபுல் கான்சன்ட்ரேஷன், ஃபுல் எஃபெக்ட் அதில் போட்டிருந்தேன் டியரில். அதனால் நமக்கு கண்டிப்பாக அது வின்னிங் வரும்னு தெரிஞ்சு நம்ம கொடுத்தோம். அந்த நம்பிக்கை, அந்த கான்ஃபிடென்ட், நமக்கு அந்த கான்ஃபிடென்ட் வந்துருச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக வின்னிங் வந்துகிட்டே இருக்கும். நம்ம எடுத்தால் கான்ஃபிடென்ட்டாக வின்னிங் வந்துடும் அப்படின்னு நம்பிக்கை. பட் அது வரணுங்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளோ முயற்சி பண்ணுறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய விஷயங்கள் நான் ஆல்ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கேன். அந்த அந்த பழைய மாதிரி மறுபடியும் கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வெயிட் மட்டும் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு இன்னும் கூட பக்கமாக வின்னிங் ஒவ்வொரு ட்ராவ்லையும் நம்ம வின்னிங் 2 நம்பர் எடுக்கிற மாதிரி கொண்டு வந்து கொடுக்குறேன். கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள் போதும். ரொம்ப வேணாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். சரிங்களா? ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொடுக்காதவங்களாம் கிடையாது. எக்ஸாக்டாக 3 நம்பருமே எக்ஸாக்டாக கொடுத்தவங்க தான். நம்ம இல்லைன்னா சொல்லலை. எக்ஸாக்டாக 3 நம்பர், நம்ம 3 நம்பர். அப்போ இருந்த அந்த வேகம் வெறி வந்து இப்போ இல்லை. அதனால தான். சரிங்களா? அப்போ வந்து நமக்கு ரொம்ப வெறியாக இருந்துச்சு. டியரை தட்டி தூக்குறோம், டியரை தட்டி தூக்குறோங்கிற அந்த வெறி இருந்துச்சு. அப்போ இப்போ இல்லை. சரிங்களா? இப்போ அந்த அந்த முயற்சியை திரும்ப கொண்டு வரக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக அதை திரும்ப நான் கொண்டு வருவேன். உங்களுக்கு வின்னிங் வாங்கி கொடுத்துட்டே இருப்பேன். வெயிட் மட்டும் பண்ணுங்கள். சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி 1 மணி சொல்ல நமக்கு என்ன மாதிரி நம்பர் வரக்கு பார்க்குற முடியும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பு ஆதரவும் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு என்னமோ ஏ போர்டு வந்து 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கும் அப்படின்னு தோணுது. சரிங்களா? இதுலேயும் நம்ம திரும்ப தான் சொல்கிறேன், இதுலேயும் 3 நம்பர் தான் கொடுக்க போகிறோம், அதிகமாக கொடுக்க போகிறது. அதான் சொல்லலாம், திரும்ப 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 எவ்வளோ தோத்தாலும் தெரியும் அந்த அந்த வின்னிங் நம்பருக்கு பக்கமாக கொண்டு போயிட்டு இன்னும் நெருக்கம், இன்னும் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு எடுக்க முடியுமோ எடுத்துகிட்டு வரும். ஏன்னா தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணால் தான் வின் பண்ண முடியுமே தவிர, தொடர்ந்து முயற்சி பண்ணால் தான் அந்த பழைய மாதிரி கொண்டு வர முடியும். அப்போ இருந்த டெடிக்கேஷன், அப்போ இருந்த அந்த அந்த இது நமக்கு இப்போ இல்லை. அது தீவிரமாக இப்போ அப்போ வந்து ரொம்ப தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணோம், சார்ட் ரெடி பண்ணோம், அது நிறைய விஷயங்கள் பண்ணோம். அது போக சாஃப்ட்வேர்லாம் இருந்துச்சு. அப்போது நமக்கு இன்னும் கூட பக்காவாக ரெடி பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அந்த சாஃப்ட்வேர் எப்போ போச்சு, அதுலேருந்து இந்த நம்பிக்கை போச்சு. நம்ம இன்றைக்கி நம்ம எடுத்தால் டிஎல்ல நீங்கள் வின்னிங் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருந்துச்சு இல்லையா, அந்த கான்ஃபிடன்ஸ் போயிடுச்சு. அது திரும்ப கொண்டு வரதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக கொண்டு வந்துடுவேன். சரிங்களா? 7 நம்பருக்கான சான்ஸ் நம்மளும் வித்தியாசமான வித்தியாசமான கணக்கு போட்டு தான் கொண்டு வந்துட்டுருக்கோம். பட் இருந்தாலும் நமக்கு அந்த சாஃப்ட்வேர் போனதுலேருந்து கை உடைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. சரிங்க. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து என்ன ஒன்றும் இல்லை, அது ஃபுல் அண்ட் ஃபுல் மேட்சிங் தான். அதே மேட்சிங் நம்மளால் பண்ண முடியும். அது கொஞ்சம் நம்ம டெடிகேட் பண்ணணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு நான் கொடுக்கும்போது எனக்கு சாஃப்ட்வேர் கிடையாது. அப்புறம் போக போக தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கணுங்கிறக்காக சாஃப்ட்வேர் பண்ணணும். சரிங்களா? அது மாதிரி மறுபடியும் கொண்டு வருவோம், பார்க்கலாம். அதே மாதிரி ஏ போர்டு 7 நம்பருக்கான வாய்ப்பு நீங்கள் 6க்கு 7 கொடுக்குறீங்களான்னா கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. வராத நம்பர் இங்கே கொடுக்கவே கொடுக்க முடியாது, கண்ணுக்கே சிக்காது. சரிங்களா? கண்டிப்பாக வரும், ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா 9 நம்பருக்கான சான்ஸ் வரும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுது, அங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதான் சொல்லலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தால் மட்டும் தான் கொடுக்க போகிறேன். அதான் சொல்ல திரும்ப திரும்ப சொல்லுவேன், ஃபுல் அண்ட் ஃபுல் டெடிக்கேட்டடோட தான் நம்ம கொடுக்குறோம். ஒவ்வொரு ட்ராவ்லையும் அந்த பழைய மாதிரி கொண்டு வரணும், ரொம்ப எஃபெக்ட் போட்டு கொண்டு வரோம். கண்டிப்பாக நம்ம பழைய மாதிரி 3 நம்பர்னா 3 நம்பர் எக்ஸாக்டாக எடுக்குவோம். வெயிட் மட்டும் பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் எடுங்க. எனக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. நானும் தொடர்ந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கேன். சரிங்களா? அப்போ இன்னொன்று பண்ணலாம். நம்ம நாளையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஷோவுக்கு வீடியோ போட முடியாது. பட் இருந்தாலும் ஒரு ஷோவுக்கு மட்டும் கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்துடலாம். இல்லைன்னா ஒன்று பண்ணலாம், ஒரு ஷோவுக்கு மட்டும் பக்காவாக 3 நம்பர் கொண்டு வந்து கொடுக்க முடியுமான்னு பார்ப்போம். சரிங்களா?
நாளைக்கு 6 மணி ஷோ, 6 மணி ஷோவுக்கு நமக்கு எந்த அளவுக்கு மேட்சிங்காக கொண்டு வரக்கூடிய முடியுமோ அதை பார்க்கலாம். சரிங்களா? வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு சேலஞ்சிங்காக ஒரு ட்ரா மட்டும் நம்மளால் கொடுக்க தான் முடியுதான்னு பார்ப்போம். அப்போ வந்து நம்ம வந்து ஒரு 12 மணிக்கு உட்காந்தோம்னா 1 மணி ஷோ வீடியோ போட்டுட்டு 12 மணிக்கு உட்காந்தோம்னா ஒரு 12 1 மணிக்கு உட்காந்தோம்னா 1 மணிக்கு நம்ம எடுக்கிறதுக்கு ஆரம்பித்தோம்னா குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது வரும். ஒரு மணி நேரத்தில் நம்ம 6 மணி ஷோவுக்கு மட்டும் எடுத்துடலாம். எடுத்துட்டோம்னா நம்ம கொடுத்து பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அந்தளவுக்கு டெடிக்கேட்டாக உட்காந்து தேடி கண்டுபிடிப்போம். சரிங்களா? வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி 1ஆம் நம்பரை பற்றி கண்டுபிடிக்க முடியாமலாம் இல்லை, கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக அதுக்குன்னே நம்ம 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் செலவு பண்ணோம்னா கண்டுபிடிக்க முடியாமல் போகவே போகாது. கண்டிப்பாக பண்ண முடியல. எப்படின்னு கேட்டிங்கன்னா பழைய சார்ட்டு அதெல்லாம் வச்சு நம்ம ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா பக்காவாக வந்து நம்ம எடுத்துட முடியும். எடுக்க முடியாமலாம் கிடையாது, எடுத்துட முடியும். ஆனால் ஒரு ட்ராவுக்காக அவ்வளோ நேரம் உட்காரணும். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். கண்டிப்பாக 1 மணி நேரம் உட்காந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துடலாம். ஃபுல் டிஜிட் எடுத்துடலாம். எடுக்க முடியாமலாம் ஒன்றுமே கிடையாது, எடுத்துடலாம், சூப்பராக எடுத்துடலாம். ஏன்னா அப்படி எடுத்தோம் தான் நம்ம அப்படி தான் எடுத்து கொடுத்தோம். ஆரம்பத்தில் டியரை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் கொடுத்தோம். அதனால தான் 3 நம்பர் மட்டுமே அப்படின்னு சொல்லி நம்ம போட்டோம். ஆனால் அந்தளவுக்கு ஏன்னா எப்படியாவது சக்ஸஸ் ஆகணுமே. வின் டியரில் நம்ம வந்து யாருமே டியரில் வந்து போடாமல் இருக்கும்போது நம்ம சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் அப்படிங்கிற அந்த வெறி இருந்ததுனால அதை நம்ம செஞ்சோம். சரிங்களா? அது மாதிரி மறுபடியும் கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். 1 மணி நேரம் கண்டிப்பாக செலவு பண்ணால் ஒரு ட்ராக்கு ஈஸியாக 2 நம்பர் எடுத்து வந்துடலாம். 3 நம்பருமே எடுத்துகிட்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா, அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 0க்கு 3ங்கிறது கொஞ்சம் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. 0க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துகிட்டு இருக்குது. பார்க்கலாமே. வந்துச்சுன்னா கூட நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது 1 3ங்கிற இந்த 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அன்றைக்கி வந்து 2ஆம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோன்னா 9க்கு 2 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? அந்த மாதிரி வந்தால் கூட மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான ஃபேஸ் கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அதே மாதிரி தால் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு 9 நம்பர் மேலே டவுட்டு, 1ஆம் நம்பர் மேலே டவுட்டு, 8ஆம் நம்பர் மேலே டவுட்டு, 918ங்கிற நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தெரியுது. இது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். 8ஆம் நம்பர் மேக்ஸிமம் வரணும், 1ஆம் நம்பர் வரணும், 9ஆம் நம்பர் வரணும். இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்பர் தான் கொடுக்குறோம். அது போக நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக நமக்கு பழைய மாதிரி எக்ஸாக்டாக 3 நம்பர்னால் 3 நம்பர் 3 டிஜிட் அடிக்கிற மாதிரி. சரிங்களா? அந்த மாதிரி கொடுத்துடலாம். கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகும். கொஞ்சம் இன்னும் கூட பக்கமாக போகணும். ரொம்ப ரொம்ப பக்கமாக வின்னிங் நம்பருக்கு கொஞ்சம் டெடிக்கேஷன் வேணும். அது போக டைம் நிறைய வேணும். இதெல்லாம் இருந்தால் ஈஸியாக வின்னிங் கொண்டு வந்துடலாம். சரிங்களா? அதுக்கான டைம் செலவு பண்ணணும். இப்போ ஒரு ட்ரா எடுக்கிறதுக்கு நம்ம இப்போ ஒரு அரை மணி நேரம் பண்ணுறோமா, அது பத்தாது, பத்தே பத்தாது. 1 மணி நேரம் கண்டிப்பாக வேணும். 1 மணி நேரம் இருந்தால் சார்ட்டு கீட்டு எல்லாம் வெரிஃபை பண்ணி நம்பரை டிசைட் பண்ணி கொண்டு வரதுக்கு 1 மணி நேரம் ஆயிரும். சரிங்களா? அதுதான் சொல்கிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள்.